ரிஷப ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்துட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. பொருளாதார ரீதியாக இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டமாக இருக்கும்னு சொல்லலாம். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டி வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபேமிலிலேருந்து பூர்வ புண்ணியம் அந்த வீடு சொத்து இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடந்ததுன்னா மீன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பரல்கள் 4 பரல்களுக்கு மேலே அஷ்டவர்க்கத்தில் சனி பெற்றிருந்தாருன்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான அனுகூலமான பலன்கள் நடக்கும். அஷ்டவர்க்க ரீதியாக பலன்கள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துல்லியமாக கோச்சாரத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னிறுத்தி சொல்லப்படுற ஒரு விஷயம். பரல் அப்படின்றது என்னன்னா, ஒரு ராசியில ஒரு ஒரு கிரகமும் சஞ்சாரம் செய்யும்போது 9 கிரகமும் சஞ்சாரம் செய்யும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த ராசியில அந்த கிரகங்கள் வந்து பெறற அந்த மதிப்பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா பரல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதோட அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோச்சார பலன்களை எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்படுது. இதில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தசாபுக்தி, சனி வந்து லக்னத்துக்கு அசுபரா சுபரா, நட்சத்திர சாரம், சனியை எந்த கிரகங்கள் பார்க்குறாங்க கோச்சாரத்தில், சனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கும்போது என்னென்ன கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் இருக்கோ, என்னென்ன கிரகங்களை பார்க்குறாரோ இதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு மனதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகம் இருக்கும், நம்மளால செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எது செஞ்சாலுமே வந்து ரொம்ப கடின உழைப்பு போடுறோம், அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கலன்ற எண்ணம் இருந்திருக்கும். இப்போ அந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்காது, நம்மளால முடியும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்திருக்கும். கெரியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற வாய்ப்பு கிடைக்கும். இண்டிவிஜுவலாக இருக்கிற எம்ப்ளாயிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். படிப்பு சார்ந்த ஏரியாவும் பொதுவாக சோஷியல் லைஃப்னு சொல்ல விடுற நண்பர்கள் வட்டாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேன்மை அப்படின்றது இருக்கும். இந்த ஹையர் எஜுகேஷன் அப்படின்றது நிச்சயமாக வந்து நம்ம ஜாதகத்தில் பார்த்தா தான் தெரியும் அப்படின்னா கூட இந்த 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது பொதுவாகவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு நம்ம என்ன தடைகள் வந்தாலும் நம்ம அதை உடைச்சு நம்ம முன்னேறி போகணுன்ற அந்த ஒரு எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பாசிட்டிவான ஒரு நிலை இருக்கும்.
எதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய அணுகுமுறை அப்படின்றது கொஞ்சம் வந்து ரொம்ப தீயா இருக்கும். அதாவது ஒரு காரியத்தை முன்னெடுத்து நடத்தணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணால் நம்மளுக்கு வந்து அது அனுகூலமாக இருக்குமோ அதுக்கு உண்டான காரியங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் வட்டாரம் எல்லாமே வந்து நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்கள் இருக்கிற ஒரு வட்டாரம் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்டஸ், நம்மளுடைய அந்த ஸ்டேட்டஸ் அப்படின்றது நல்ல மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும், நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இருக்கிற சமூகத்தில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது, ஆனர் அப்படின்றது கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு 11ஆம் பாவத்தில் 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு மேன்மையான பலன்கள்னு சொல்லலாம். அவார்ட்ஸ், ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட்ஸ், அதாவது ஏதோ ஒரு PhD இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச் ஓரியன்டான படிப்பு படிச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க அந்த ரெகக்னேஷனுக்கு அப்படின்னா அது ரிலேட்டடாகவும் அந்த அவார்ட்ஸ் அவங்களுக்கு வந்து ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அந்த நபர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து திருமணம் நடைபெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து சனி 11ஆம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால மட்டும் இல்லை, ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மே 14, 2025க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ராசிக்கு 2ல் வந்து குரு வரப்போகிறாரு. இதுவுமே ஒரு நல்ல ஒரு மேன்மையான அமைப்பு. கல்யாணம் வந்து முயற்சி செய்கிறவங்களுக்கு இது பாசிட்டிவான ஒரு பீரியடாக இருக்கும். அதே மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் இருக்கும். பொதுவாகவே இது வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சப்போர்ட் கிடைக்கும். கொஞ்சம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த பீரியடோட வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த 10ல் சனின்றதுனால நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய நம்மளுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருப்பாங்க, ரோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதுக்கு தகுந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்ற அந்த ஒரு வருத்தம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம செஞ்ச ஹார்ட் ஒர்க்குக்கு ரெகக்னேஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம கூட வேலை செய்கிறவங்க, நம்மளுக்கு உதவி செய்கிற நிலையில இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அனுகூலமான இடத்துல இருப்பாங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை அப்படின்றது இருக்கும். ஃபேமிலியில் என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுற, அதாவது அதை பூர்த்தி செய்கிற இடத்துல நம்ம இருப்போம். பொதுவாக வந்து உடல் ரீதியான ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்கும்போது உடம்பு அப்படின்றது நல்ல ஒரு நிலையில இருக்கும், பாசிட்டிவான இது இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலைஸ்டு ஒரு பொது பலன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தன் 3ஆம் பார்வையால் பார்க்க போறாரு. ரிஷப ராசிக்கு 5ஆம் இடமான கன்னியை வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால பார்க்க போறாரு. இதை தவிர்த்து 8ஆம் இடத்தை பார்க்க போறாரு. தன்னுடைய 10ஆம் பார்வையால ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்க போறாரு. ஸோ இந்த இடங்கள்ல சனி பகவானோட பார்வை என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, சில சமயம் எந்த அளவுக்கு நம்ம வந்து ரொம்ப ஒரு எந்தூசியாஸ்டிக்கா ரொம்ப ஆர்வமா நம்மளால எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி ஒரு சின்ன சறுக்கல் எதனா வந்துருச்சுன்னா உடனே வந்து ஐயோ எதனா தப்பா நடந்துருமோ அப்படின்ற அந்த ஒரு ஃபியரையும் கொடுக்கும். பார்த்துக்கலாம் தள்ளி போடுற அந்த ஒரு மனோநிலையும் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இது ஒன்று நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிந்தனை அப்படின்றது கொஞ்சம் சிந்தனை சிதறல் இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் வந்து அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணலன்னா சரியாக அதை வந்து செயல் வடிவத்துக்கு கொண்டு வர முடியாது. அதே மாதிரி வந்து அடி வயிறு வந்து கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் வந்து கொஞ்சம் வந்து ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா வந்து இப்போ இந்த பெயர்ச்சி ஆகிற காலகட்டத்தில் ராசிக்கு 5ல கேது இருக்கு, ராசிக்கு 11ல ராகு இருக்கு, சனி ராகு. அதனால இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரத்யேகமான உணவு முறை வந்து நம்ம வந்து பிடிச்சு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து நம்மளுக்கு அது உடலுக்கு ஒத்துக்காத ஒரு உணவா இருக்கிற பட்சத்துல அது வந்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து உண்டு பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சாப்பிட்ற சாப்பாடுல வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 8ஆம் இடத்தையும் வந்து சனி பார்க்க போறாரு அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சாப்பிட்ற விஷயத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். நம்ம ஏதோ ஒரு பர்டிகுலர் ஃபுட்டு வந்து பிடிச்சு அதை நம்ம ரிப்பீட்டடாக ஒரு ஜங்க் ஃபுட்டாக கூட இருக்கலாம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டாக இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து அது நல்லா இருக்கு, ஒரு குயிக்காக கிடைக்குது, ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சூழ்நிலை, வேலை சூழ்நிலை இல்லை பணி அந்த சுமை காரணமோ நம்மளால சமையல் பண்ண முடியல, உதாரணத்துக்கு டைம் இல்லை அப்படின்னு கிளம்பிடுறோம் அப்படின்னா அந்த டைம்ல ஏதோ ஒன்று சாப்பிட போய் அது ரெகுலர் ஹேபிட்டாக நம்ம அதை மாற்றிக்கும் போது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த வயிறு, அடி வயிறு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கால் சம்மந்தப்பட்ட இந்த தைஸ் ரிலேட்டடான பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. தொடை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு சனியோடைய நெகட்டிவ் எஃபெக்ட், பாசிட்டிவ் எஃபெக்ட் பார்த்தோம், நெகட்டிவ் எஃபெக்ட் பார்த்தோம். ஸோ இந்த சனி பயிற்சி அப்படின்றது ஓவரால் என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பொருளாதார மேன்மை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வேலை செய்கிற இடத்துல அடுத்தடுத்த நிலைக்கு வந்து உயரத்துக்கு உண்டான ஒரு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கும். சொசைட்டி, நம்ம இருக்கிற ஃபேமிலி, அந்த சோஷியல் சர்க்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெகக்னேஷன் இருக்கும். நல்ல ஒரு சூழ்நிலை நல்லாயிருக்கும், குடும்ப சூழ்நிலை நல்லாயிருக்கும். என்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்மளுக்கு வருதோ அதை நம்ம வந்து அதை சரியாக அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த நிலைக்கு நம்ம அதை கொண்டு போகிறதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும் அப்படின்றது தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்களாக ரிஷபராசிக்கு இருக்குது. பொதுவான ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னா ராசிக்கு 5ல் வந்து கேது இருக்கிறதுனால இது வந்து மே 2025, மே 18 2025 வரைக்கும் இந்த ராகு கேது இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் வரைக்கும் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ராகு காலத்தில் வந்து சிவன் பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றிட்டு வாங்க. இந்த விளக்கேற்றிட்டு வர்றதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த கவன சிதறல்கள் நம்ம பிளான் பண்ணுற விஷயங்கள் வந்து பெர்ஃபெக்டாக வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒரு எளிய இது ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமெடி. இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறக்கும்போது ராகு கேது இந்த இடத்துல இந்த கன்னிலையும் மீன ராசிலையும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை கன்னி ராசியில் வந்து ராகு இருக்குது, அந்த இடத்துல இப்போ கோச்சாரத்தில் கேது, மீன ராசியில் கேது இருக்குது, அந்த இடத்துல கோச்சாரத்தில் ராகு, இந்த மாதிரியான நிலைப்பாடுகள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த மன சிதறல்கள் அப்படின்றது இருக்கும். நம்ம ஒன்று நினைப்போம், அது நடக்கலன்றமோ அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படின்றது, என்னடா இது நம்ம எதை செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஒரு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாகவே வரலையேன்ற ஒரு ஃபீலிங் வந்துடும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த எளிய பரிகாரம் சொன்னது. ஸோ இதோட வந்து ரிஷபராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் முடிவடையுது.